நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து நம்மளுடைய சேனலில் தற்காலிக ஆசிரியராக நியமனம் பெற்றவர்களுக்கு, அதாவது பணிக்கு செல்லக்கூடிய நண்பர்களை நம்ம வந்து கேட்டோம், ஊதியம் வழங்கினாங்களா, எவ்வளோ ஊதியம் வழங்கினாங்க, டெம்பரரி டீச்சராக நீங்கள் போயிருக்கீங்க, உங்களுக்கு ஊதியம் வழங்கினாங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தோம். நான் அப்படியே நம்ம நண்பர்கள் கமெண்ட்டில் தெரிவித்து தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிகிட்ருக்கேன், சரிங்களா? நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு போகாதவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, இதுதான் உண்மை. அவங்க எப்படியோ போகாதவங்களாம் தப்பிச்சுக்கிட்டாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, டிலே பண்ணி கொடுத்தா கூட இன்றைக்கி சோத்துக்கு வழி இருந்தால் தான் இன்றைக்கி பொழப்பு ஓடும். ஒரு மாத்திரை, மருந்து, ஹாஸ்பிட்டல் செலவு, எது நல்லது கெட்டது எதுக்குனாலும் இன்றைக்கி தேவையை நிறைவு பண்ணாதான், சரிங்களா? நம்மளுடைய நண்பர்கள் தற்காலிக ஆசிரியராக பணிக்கு சென்றவர்களுடைய அவர்களுடைய கருத்துக்களை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருங்க. ஏழுமலை ஏழுமலை அவர் வந்து சொல்லியிருக்கிறார், இன்னும் ஊதியம் வழங்கவில்லை ஐயா. அடுத்தது ஜீவனா அவங்க சொல்லியிருக்காங்க, அது சரி, அது வேறு கமெண்ட்டு நீங்கள் பாருங்கள். அடுத்தது ஜெயந்தி ஜெகன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நோ சார் டூ மந்த்ஸ் ரெண்டு மாதம் பதினேழு நாள் ஆச்சு இன்னும் போடலை, போகவே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த சேனல்லையும் இது போல் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டதில்லை, ஊதியம் போய் ஊதியம் வாங்கினவங்களுடைய கருத்துக்களை கேட்டல. நம்ம சேனல் வழியாக நம்மளுடைய வருங்கால நண்பர்கள், வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறைகள் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மலர் செல்வி அவங்களும் வந்து பாருங்கள், no sir till now I am not get the salary. அவங்க சமுதாயம் சமூகம் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோ போடுறோம், பார்க்கட்டும், சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய சேனலில் நாம் நம்ம கேட்டோம், எல்லாரும் இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஓட்டு போடுங்க, ப டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு பணி வழங்கிடுவாங்கன்ட்டு இன்ன வரைக்கும் அதோடைய அது என்ன நிலையில் போயிட்டுருக்குன்னு தெரில. டெம்பரரியாக போனவங்க அவங்களுடைய கமெண்ட்டாக தான் இங்கே வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. நோ சார். அடுத்தது பாருங்கள், மலர் செல்வி அவங்க தெரிவிச்சிருக்காங்களா? அடுத்தது ரவி சேகர் அவரும் நோ சார் நோ சார் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது வனிதா விகர்ணா அவங்களும் நோ சொல்லியிருக்காங்க. அடுத்தது ராதிகா அவங்களும் no sir I did not get சேலரின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பாருங்கள், இத்தனை பேர் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு சம்பளம் வழங்கவில்லை, தற்காலிக ஆசிரியராக நான் போனேன், எனக்கு வழங்கலை அப்படின்னு வந்து ஊதியம் வழங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா?
வரக்கூடிய அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு வரக்கூடிய, அதாவது சமுதாயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், சமூகம் தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? இது போன்ற விஷயங்களை வெறும் டெட் தேர்வு வச்சு அப்ளிகேஷன் ஃபீஸை வாங்கி கம்முன்னு வச்சுக்கிறது இல்லை, பாஸ் பண்ணவங்கள அப்படியே விட்டுட்டு இருக்கிறது இல்லை. என்றைக்கு விடிவு காலம் வருதுன்னு தெரில. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.